கோவை பேரூர் செட்டிப்பாளையத்துக்கு அருகில் ஆறுமுக கவுண்டனூரில் சொரிமலை அருகே சுமார் எட்டு ஏக்கர் பரப்பளவில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் vedikarankuttai உள்ளது. போதுமான பராமரிப்பு இல்லாததாலும் தொடர்ந்து தூர்வாரப்படாததாலும் நாளுக்கு நாள் குட்டை சுருங்கி போய் உள்ளது. முட்புதர்களால் பயன்பாடு இல்லாமல் போனது. குட்டையை சுத்தப்படுத்தி தூர்வார வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தி வந்தனர். அதனையடுத்து கோவை மாவட்ட ஆட்சியர் முட்புதர்களை அப்புறப்படுத்தி குட்டையை தூர்வாரும் பணி மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அது மட்டும் இல்லாமல் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் இந்த குட்டை அமைந்துள்ளதால் வனவிலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் பயனளிக்கும் என அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் கூறுகின்றனர். ஆனால் எட்டு ஏக்கர் vedikarankuttai சுருங்கி நான்கு ஏக்கர் ஆகி மேலும் சுருங்கி இரண்டு ஏக்கர் ஆகி தற்போது அந்த குட்டையே காணவில்லை. குட்டை தூர்வாரப்படும் என நினைத்தால் மண் போட்டு மூடியுள்ளனர். மாவட்ட நிர்வாகம் நேரடியாக தலையிட்டு இந்த குட்டையை மீட்டு தர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.